தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என்று நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆக்கு எதிராக எதிராக நிற்பேன் தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன் நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன் நான் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன் போராடுவேன் ஒருபோதும் ஒருபோதும் தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என்று நான் தமிழ்மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று நான் பெண்கள் விவசாயிகள் மீனவர்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் என ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன் தமிழ்நாடை தரைகுனிய விடமாட்டேன் என்று மதியேற்கிறேன்